ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எந்த காலேஜ் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா Mahendra Engineering College for Women. So இது ஒரு விமென்ஸ் காலேஜ், நாமக்கல்லில் லொக்கேட் ஆகியிருக்கு. இன்னாகிரேட்டட் இயர் பார்த்தீங்கன்னா 2008, அப்ரூவ்ட் பை AICTE. அஃபிலியேஷனை பொறுத்த வரைக்கும் அண்ணா யூனிவர்சிட்டி கூட வந்து பண்ணியிருக்காங்க. இந்த காலேஜில் என்னென்ன கோர்சஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூஜி ப்ரோக்ராம்ஸில் BE Computer Science and Engineering, Electrical and Electronics Engineering, Electronics and Communication Engineering, பிடெக்கில் information technology. So இந்த மாதிரியான யூஜி ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே ஆஃபர் பண்ணிகிட்ருக்காங்க. அதுவே பிஜி ப்ரோக்ராம்ஸில் பார்த்தீங்கன்னா ME Computer Science and Engineering. So இந்த மாதிரியான யூஜி பிஜி கோர்சஸ் ரெண்டுமே இங்கே அவைலபிள் இருக்குது. அண்ட் ஃபெசிலிட்டிஸை பொறுத்த வரைக்கும் இந்த காலேஜில் பார்த்தீங்கன்னா central library, WiFi campus, sports and games, transportation, Visakha committee, hostel facility, canteen facility, student counselling, anti ragging cell, auditorium, conference hall, medical care centre and யோகான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஃபெசிலிட்டிஸும் இவங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ப்ரிஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த காலேஜில் பார்த்தீங்கன்னா events like cultural fest, sports programs, industry interactions and நிறைய ஒர்க் ஷாப்ஸ் வந்து ஆஃப்டர்னா கண்டக்ட் பண்ணுறாங்க. அண்ட் இந்த காலேஜில் படிக்கிற காலகட்டத்திலேயே பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங் ஆல்சோ ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஆப்டிடியூட் அண்ட் இன்டர்வியூ டெஸ்ட் வைக்கிறாங்க, skill development classes, logical reasoning, personality development classes, நிறைய spoken English classes also conduct பண்ணுறாங்க. அண்ட் பிளேஸ்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா டாப் மோஸ்ட் ரெக்ரூட்டர்ஸ் யார் யார் இந்த காலேஜில் அப்படின்னா Infosys, Tech Mahindra, Amazon and ILM, Global Info, M Phone, Car டெக்னாலஜிஸ்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டாப் மோஸ்ட் கம்பெனிஸ் அத்தனை பேருமே every year on campus interview வந்துட்டு இருக்காங்க இந்த காலேஜுக்கு. ஸோ இப்போ வரைக்குமே உங்களுடைய பிளேஸ்மெண்ட் ரெக்கார்ட் அப்படிங்கிறது 100% தான் இருக்குது. ஸோ இவங்களுடைய இந்த ஈவெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய கண்டக்ட் பண்ணி எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் மேலேயும் வந்து நிறைய ஃபோக்கஸ் கொடுக்குறாங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. ஸோ ஸ்டடீஸ்க்கு மட்டும் ஃபோக்கஸ் கொடுக்காம நிறைய வேல்யூ ஆடட் கோர்சஸ் ஆல்சோ வந்து இவங்க கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நாமக்கல்லில் லொக்கேட் ஆகியிருக்கக்கூடிய இந்த Mahendra Engineering College for Womenல யாருக்காவது படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் கீழே டிஸ்பிளே ஆகிற நம்பர் 8122024545 இந்த நம்பருக்கு இப்போவே காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய எல்லா விதமான குவரிஸையும் நீங்கள் தாராளமாக எங்ககிட்ட கேட்டு கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.